2025ஆம் வருஷம் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மையெல்லாம் இருக்குங்க. சுபகிரகங்கள் குரு வந்து ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் குடும்பம், வாக்கு, தனம் இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாருங்க. நோய் நொடிகள் விடுதலையாகும், சத்ராலி தொல்லை நிவர்த்தி ஆகுங்க, ஆரோக்கியம் மேம்படும், வழக்குகளில் வெற்றி ஜெயம் கிடைக்குங்க, ஆயுள் விருத்தி ஏற்படும், தொழிலில் பெரிய லாபமும் செய்யக்கூடிய தொழில் பல மடங்கு வந்து அபிவிருத்தி ஆகிறத இந்த வருஷம் வந்து கண்கூடாக பார்க்கலாங்க. புதுசாக வந்து தொழில் முயற்சிகள் வந்து ஆரம்பம் செய்யலாங்க. புதிய புதிய தொழில் யுக்திகளை வந்து கையாள்வீங்க. உங்களை செய்துக்கிட்டு இருக்கிற தொழிலை வந்து இன்னும் டெவலப் பண்ணிட்டு அதை வந்து பெரிய லெவலில் கொண்டுட்டு போவீங்க. சிலருக்கு வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தினோம்னா அதுலேயும் வந்து நிறைய சாதிக்க முடியுங்க. நிரந்தரமான ஒரு உத்தியோகம் செய்யணுங்க, சொந்தமாக தொழில் தொடங்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தவங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 வந்து அதுக்கான வாய்ப்பாக வந்து அமையுங்க. நீங்கள் வந்து உங்களோட சுய தொழில் வந்து ஆரம்பம் செய்து அதில் வந்து உங்களுக்கான ஒரு நிலைமையை வந்து நீங்கள் மேம்படுத்தி காமிக்க முடியுங்க. தொழிலுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய தைரியம் வந்துட்டு பலப்படுங்க. பலவிதமான யோசனைகள் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பல விதமாக யோசனை செய்து அதன் மூலிமா வந்து ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு நல்ல அனுகூலத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. உடலில் அப்பப்போ சின்ன சின்ன அசதி வந்து வரும். ஆனால் அது வந்து எந்த விதமான கெடுதலையும் செய்யாது. குலதெய்வத்தோட அருள் வந்து மேம்படுங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து உருவாகலாம், அதை வந்து ஜெயங்காண முடியுங்க. பிள்ளைகள் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்துல வீடு கட்ட வேண்டிய அமைப்பு இந்த வருஷம். வீடு இது வரைக்கும் வீடு கட்ட முடியல, பூர்வீகத்தில் இட பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த ஆண்டு வந்து அமையும். ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் விருத்தி அடையுங்க, தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்குங்க. மல்டி பிஸ்னஸ், பலவிதமான பிஸ்னஸ் வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அயல்நாடு யோகம் இருக்குதுங்க. சிலருக்கு வந்து வீடை புதுப்பிக்க வேண்டியதுங்க, இல்லை வீடை மாற்றி அமைக்க வேண்டியதுங்க, இருக்கிற வீடை இன்னும் விஸ்தாரப்படுத்த வேண்டியது, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குதுங்க. இடம் பூமி வாங்க வேண்டிய நேரம் இந்த வருடம் வந்து நல்லா அமைப்பு சிறப்பாக இருக்குங்க. தொலைதூர வாய்ப்புகள் வந்து அதிகரிக்குங்க. கல்வி, உத்தியோகம் இது சார்ந்த அயல்நாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்கு இந்த வருஷம் வந்து அமையுதுங்க. பொதுவாக சொல்லப்போனால் இந்த 2025 ரிஷபத்துக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பான வருஷமாக அமைய போகுதுங்க.